மண்ணீரல் நல்லா இருக்கா?
உள்ள கிடக்கு.
அண்ணா மஞ்சள்னா மண்ணீரல் நல்லா இருக்கா? அண்ணா உங்களுக்கு கிட்னி? அண்ணா இது மூணு உங்களுக்கு இருக்கா?
உங்களுக்கு வயிற்றுக்கு நல்லா இருக்கா?
இருக்கு.
ஆமா.
ஓகே, ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உட்கார்ந்து தான் இருக்காங்க.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு தான்.
எங்க ஊர்லயும் நாலு அடக்கமான பொண்ணு சுடுகாட்டுல.
எங்க நான் எந்த பக்கம் பேசணும்?
நான் அந்த பக்கம் பேசு, நாங்க வரமாட்டோம்.
நீங்க வருவீங்களா?
வேணா இந்த பக்கம் பேசு.
அந்த பக்கம் என்ன இருக்கு?
மரம் கட்டிட்டாங்க.
மஞ்சள் மஞ்சள் நீங்க நீங்க யாருமே வர மாட்டீங்களா?
போய் ஜோசி பார்த்தோம்.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு ம், எங்க பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், மூத்த அண்ணன், நடுண்ணன், அக்கா.
உங்க அண்ணனா? அப்ப நான் என்ன தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன் சார்.
நம்ம தான் சிங்கிள் ட்ரீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காரு, எங்க மார்க்கெட்டுக்கு போகிறா டீ வாங்கி கொடுக்குற ஓரமா நின்று குடிச்சு குடிச்சு வந்துடுறாங்க.
இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி ஆறு மாசம் ஆச்சு, மூணாச்சு.
அண்ணா நான் பேசவா மஞ்சனா? அண்ணா நான் பேசவா சார்?
காலை மட்டும் தொடாது. போன வாரம் தொட்ட ஒரு செருப்பு காணாம போச்சு.
ஐயா நான் பேசவா ஐயா? அப்பா அப்பா மாதிரி இருக்காரு, அவங்க கேட்டேன். ஐயா நான் பேசவா ஐயா?
அப்படி தெரு தெருவா போய் கேட்டு வந்து ஐயர் உட்கார்ந்துருக்காரு, போய் கேட்டு வந்தியா?
இருக்காங்களா?
இருக்காரு ஐயர்.
நான் வயசுல பெரியவங்க ஒரு பொழுது எதிர்த்து பேச மாட்டேன், அதனாலதான் பர்மிஷன் கேட்டேன்.
உண்மையிலே இந்த பொண்ணு வயதுல பெரியவங்களை எதிர்த்து பேசாது. மாமியாரை அடிச்சு விரட்டி ஆறு மாசம் ஆகுது.
கேட்டாங்களா?
தகவலுக்காக சொல்றேன்.
உங்க மாமியா எங்க இருக்காங்க?
எங்க வீட்டுல இருக்காங்க.
அதான் நம்ம குடும்பத்துல இருக்காங்க.
நம்ம குடும்பத்துல இல்ல, எங்க குடும்பத்துல.
அதான் உங்க குடும்பத்துலதான் இருக்காங்க மாமியார்.
என் குடும்பம் அவங்க குடும்பம் வேற, என் குடும்பம் வேற.
இல்ல சார், என்ன மகனா இனிக்குது மாமியார் நான் கசக்குதா?
மகன்னா இனிக்குதுன்னா அது என் பொண்டாட்டி. மாமியார் எப்படி இனிக்கும்? அது என் மாமனாருக்கு தான் இனிக்கணும்.
சொல்லும் போதே இனிக்கணும். அவன்
சொல்லும் போது கண்டக்ஷன் என்னன்னு தெரியும்.
குடும்பத்தினால எங்க மாமியார் நல்லா வச்சிருக்கேன் தெரியுமா?
ஆஹ் நீ மாமியார் நல்லா வச்சிருந்தா நீ நல்லவன் பாருங்க, இதே நான் மாமியார் நல்லா வச்சிருந்தா கெட்டவன்றாங்க.
ஆமா.
இதான் நாட்டு நடப்பு.
இப்போ சார் சார் நான் பேசுறேன் சார்.
உண்மைதான். ஆ ஆ
நான் அந்த பேச்சுக்கு வரல சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியான தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா, அத்தை, மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு விலை, தாயாமே தமிழன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கைதட்டுங்க. பாப்பா கம்மி பண்றாங்க.
ஆமா, நான் தமிழ் மஞ்சள் வயசு நுழைவார்.
அவ்வளவு பெரிய விலையை ராணாச்சார் முறுக்கு கம்பிலே இல்லைங்க.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோடு இருக்கும் போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு. இப்ப சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டுவிட்டு தமிழன் சொல்லடா, தள்ளாடாமல் இல்லடா.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போனா பருப்பு காணோம், கோயிலுக்கு போனா செருப்பு காணோம், ஹாஸ்பிட்டல் போனா உறுப்பு காணோம், சாமியாட்ட போனா கருப்பு காணோம். ஏதாவது ஒரு மாற்றம் இப்படி ஆயிட்டு.
அசந்தா வரும்.
ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரிக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போங்க.
ஏன் மஞ்சொன்னா
ஒரு நிமிஷம். இப்ப என்ன பண்ண? மூக்கு சிந்தி என் மேல போட்ட. என் மூக்கு சைஸ பாத்தியா? திருப்பி விட்டு அடிச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாரு.
மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
இவன்ட்ட போய் கேட்கிறேன்.
நடுவர் நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளர்?
சே சே வாங்காம விட மாட்டேன்.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுறேன். பட் இந்த தோரப்பாளையத்துல பேச எனக்கு பணமே வேணும். நல்லா சார் பேசுறேன் சார். சத்தியமா சொல்றேன். நான் வேணாம்னு சொன்னாலும் நீங்க என்ன குறுக்காதே விட்டுறீங்க?
நீ கொடுத்தாலும் வாங்குற மாதிரி அவ்வளவு இருக்கா?
அதெல்லாம் பேச இருபதாயிரத்தி ஐநூறு
பழைய பாக்கி வைக்காதான் கேட்கறியா? ஜிஎஸ்டி முதற்கொண்டு போட்டு கேட்டுருக்கு.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்க.
நீ பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்க, எல்லாருக்கும் தெரியும்.
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்
என் வீட்டுல இருந்து இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, முப்பத்தி மூணு ரூபா தான் வித்தியாசம்.
அட குடியார போய் கரெக்டா சொல்லுங்க.
நான் பாண்டிச்சேரியிலே வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர், ஒயிட் அண்ட் ஒயிட்ல கலக்கக்கூடிய நடுவர், வெள்ள உள்ளம் படைத்த நடுவர், தீபாவளிக்கு வெடிவாஸ் வாங்கி கொடுத்த நடுவர், ஆயுத பூஜைக்கு பொறி பாக்கெட் வாங்கி கொடுத்த நடுவர், நியூ இயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி தர போகிற நடுவர்.
பொங்கலுக்கு மாடு வாங்கி தரேன். எல்லாம் சாணி எடுங்க.
இல்ல பசுமாடா காளமாடா?
ஆஹ்
கண்ணுக்குட்டி. அதுதான் கண்ணுக்குட்டிலேயே ஆம்பளை கண்ணுக்குட்டியா பொம்பளை கண்ணுக்குட்டியா?
கிடேரி.
ஆஹ் அது பொம்பளை கண்ணுக்குட்டி தான்.
காளாங்கண்ணு
காளை கண்ணு எனக்கு வேணாம் சார்.
வேணாமா?
ம் வேணாம்.
வாங்கி தரேன், எல்லாருக்கும் வாங்கி தரேன். உனக்கு வாங்கி தரேன்டா. நல்லா மேய்க்கலாம்.
அப்படிப்பட்ட உங்களை யாரு சார் வர்ணிக்கணும்? யார் வர்ணிக்கணும்?
யாரு?
ஒரு குடும்ப மகிழ்ச்சியின் காரணம் மனைவிதான் தாரம் தான் சொல்ற கௌதமி வர்ணிக்கணும் சார்.
ஆஹா.
மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மோந்தா பூ வாசனை, பூவை மோந்தா பூ வாசனை வரும். இந்த கௌதமி நினைச்சா பாசம் வருகிறது. இந்த பாசக்காரி உங்களை வர்ணிக்கிற நிலைமை நேரம் பாருங்க சார்.
கார்குழல் கண்ணனே, கார்குழல் கண்ணனே, இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
கண்ணனே, மன்னனே, இதுக்கு நீ சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
ஆமா, வந்த உங்களை பத்தி வரிச்சு ஒருத்தன் பாட்டு கௌதமி பாடுறோம் சார்.
இல்லையே, பாடுமா.
இந்த சேர்ல நீங்க உட்கார்ந்து பாக்குற அழகுக்கே ஒரு பாட்டு இருக்கு.
ஆஹா ஆஹா.
ஆனா நீங்க நாலு வச்சுக்கிறேன், நீங்க அஞ்சு வச்சுங்க, லைட்டா வச்சுங்க.
சுதி சுதி. ஒரு சாதாரண பேச்சாளர் இல்ல, சங்கீத கலாபுருஷ விருது வாங்கினவங்க. அது என்ன மணிடா? அது பணி விளம்பரம்டா, பணி விளம்பரம். அட போங்கடா. இந்த இந்த வர அவன் மாட்டு தான் நிற்கிறான் பாருங்க. எவ்வளவு அதுதான் அதான் நம்ம ஆளுங்கிறது. அதான் அந்த பிரச்சனையில இருக்காங்க சட்டை. கலைமாமணி விருது வாங்கணும். அதனால சுதிப்படிதான் பாடுவாங்க. நீங்க அஞ்சு வருஷத்துக்கு, நீங்க நாலு வருஷத்துக்கு, நீங்க ஓரமா போய்
நீங்க பொட்டு வச்ச எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, எங்க அண்ணனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை.
அந்த வயிற்றுச்சல் தான் இவங்களுக்கு பிறந்து வச்சுட்டீங்க.
வந்தது என்னங்க பேச்சு சார்? நான் கேக்குறேன், மனைவினால பிடித்தல், மனைவினால பிடித்தல், மனைவியே பிடிக்கல, அப்புறம் ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னமே சத்தியமா பண்ண மாட்டேன்.
அண்ணன் கல்யாணம் என்ன பண்ணணும்?
அது ஒரு ஓரமா கிடக்கும்.
நிம்மதியை தொலைச்சிட்ட நிம்மதியை தொலைச்சு சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல தெரியாம ஏன் இங்க தேடுறீங்க?
தேடுனம்மா வேற ஒருத்தர் வராமா, அவ தங்கச்சி தான்.
யாரு சார்? நான் ஒரே ஒரு விஷயம் தான், இந்த தோரப்பாளையத்தை நான் ஆயிரம் கேள்வி கேட்பேன் சார்.
நான் ரெண்டாயிரம் பதில் சொல்லுவேன்.
நான் விடிய விடிய கேள்வி கேட்பேன் சார்.
நான் விடிஞ்சும் பதில் சொல்லுவேன்.
அக்கா, இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வந்து தட்டுக்கா கைய பெண்கள்லாம் நல்லா ஜோரா தட்டுங்கக்கா.
நீ சுதந்திரம் வாங்கி கொடுத்து போயிருவா, அவங்க இங்க குடும்பம் நடத்தணும்.
நல்லா பண்ணுவாங்க. நான் கேட்கிறேன் சார், தருதலைய தரமாக்குறது யாரு?
யாரு?
மனைவி.
மனைவி.
முட்டாள அறிவாளியாக்குறது யாரு?
மனைவி.
பாட்டாள கூழாக்குறது யாரு?
மனைவி.
ஜீரோவை ஹீரோவாக்குறது யாரு?
மனைவி.
மண்ணுல கிடக்கிற மன்னவனாக்குறது யாரு சார்?
மனைவி.
மனைவி தட்டியா கைய பெண்களா? சாவுங்கிற மனைவி வருது.
மண்ணில் இருந்தவனை மண்ணுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தது யாரு? மனைவி. நல்லவனை குடியார போயிலாக்குறது யாரு? மனைவி. சும்மா இருந்தவங்க எங்கேயும் பிடிச்சி தெரிய வேண்டியது யாரு? மனைவி, மனைவி, மனைவி.
இந்த விசில் சத்தம் வருதுன்னா என்ன அர்த்தம்
பாதிக்கப்பட்டவர் நல சங்கம்.
சார்? உங்களுக்கு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா?
காபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி,
கார சட்னி பிடிக்குமா, தேங்காய் சட்னி பிடிக்குமா? பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா? வேட்டி சட்டை பிடிக்குமா, ஜீன்ஸ் பிடிக்குமா? மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா? ஹலோ, மனைவியோட தங்கச்சி எங்க இருந்து வந்துச்சு?
மாமியார் பேர் வந்துச்சு.
மாமியார் எங்க இருந்து சார் வந்தாங்க?
நான் மாமனார் குடிச்சிட்டு வந்தாரு.
இதெல்லாம் மனைவிங்கிற உறவு வந்தவங்க வருது சார். கண்ணாடியும் பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அடிச்சா நாங்க அடிப்போம் சார்.
நாங்க முத்தம் கொடுத்தா
ஒதுக்க மாட்டோம். வாழ்க்கை கொடுத்ததே பெரிய விஷயம் சார். அந்த வாழ்க்கை கொடுக்கும் போது கூட சார சொல்லி பேசணும் சார்.
ஆஹா.
அப்படியே லைட்டா
ஹலோ ஹலோ, நான் ஏத்துக்கணும். ஹலோ ஹலோ ஹலோ, சரி, ஹலோ ஹலோ. எனக்கு எனக்கு குறைச்சி விட்டு என்ன?
சாட சொல்லி அப்படியே பாடும்பொழுது அந்த உறவு எப்படிங்கல்ல சார்?
ஆ
மனைவியை பிடிக்கல, அம்மாவை தான் பிடிக்கணும்னு சொல்றாங்கல்ல சார்.
ஆ
கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி ஏன் அம்மாவை தான் பிடிக்கல, அம்மா கூட இருக்க வேண்டியது ஏன் கல்யாணம் பண்றாங்க?
ஆ. ஏய், இனிமே அம்மா கூடவே இருப்போம்டா.
பத்தான் புரியுது எங்களுக்கு.
எப்ப புரியுது? காலம் போன கடைசியா
அப்பதானே எங்களுக்கு விளங்குது.
பொண்ணு பார்க்க வரும்போது இந்த மாமியாவும் மாமனாரும் தேனா பேசுறாங்கன்னா கல்யாணம் முடிச்ச உடனே தேனா கொட்டுறாங்களே, அந்த அம்மாவை சிறப்பா பேசுறாரு. நான் கேக்குறேன்
ஒவ்வொரு ஒவ்வொரு ஆம்பளையும் எப்படிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி தானா தேனா பேசுவான். கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி வந்துட்டா தானா பேசிக்கிட்டு தெரியுமா?
சார், அப்படி
என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், தீபாவளிக்கு எப்படி ட்ரெஸ் எடுக்க போறோம், இது பண்ண மாதிரி எப்படி இருக்க போறோம்.
அப்படிதான் தானா பேசுறீங்கல்ல, அப்புறம் ஏன் காலகாலமா தாத்தா பாட்டியை கல்யாணம் பண்ணி உங்க அப்பா பிள்ளைய பார்த்தாங்க, அத பிடிக்கல? அப்புறம் ஏன் சார் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளைய பார்த்தாங்க, அத பிடிக்கல போவீங்க தானே? அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பார்த்தீங்க, பிடிக்கல போவீங்க தானே?
என் நிலைமையை பார்த்தியா? இந்த காசு வாங்குறதுக்காக என் தாத்தா என் புள்ள பெத்தான், எங்க அப்பா ஏன் என்னைய பெத்தாரு, நான் ஏன் ரெண்டு புள்ள பெத்தேன்னு கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
சார், மனைவிங்கிற தார வந்ததான் சார் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அம்மாங்கிற உறவு நான் ஒண்ணும் குறை சொல்ல, நானும் ஒரு தாய்க்கு பிறந்தவங்க.
இங்க எப்படி சொல்றீங்க? தாய்க்கு பிறந்து சாப்பிடா, நாங்க என்ன பேய்க்கு பிறந்தா என்ன சொன்னா?
உங்க அம்மாவை உங்களுக்கு பிடிக்குதுன்னா எங்க அம்மாவை எங்களுக்கு பிடிக்குதுன்னு சார் சொல்றாங்க.
உங்க அம்மாவை உங்க வீட்டுல பிடிக்கணும், எங்க வீட்டுக்கு வந்த பிறகு எங்க அம்மா தான் உங்களுக்கு பிடிக்கணும்.
எங்க அம்மா வீட்டுல எப்படிக்கா நம்ம இருந்தோம்? நானா எங்க அம்மா வீட்டுல எப்படி தெரியுமா இருந்தேன்? சானியா மிர்சா மாதிரி இருந்தேன். இப்ப எப்படி சார் இருக்கேன்?
சாணி அழுற மாதிரியே இருக்க.
அது உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். ட்ரெயின் போனதுக்கு அப்புறம் தெரியுது தண்டவாளம். உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உங்க மண்டவாளம் தெரிஞ்சுங்க.
எங்க வர மாரியாத்தான் எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு பார்க்கறாங்க.
ஆமா, சாப்பிட என்ன கூப்பிட மொழி எங்க அண்ணனை கூப்பிடு பேசுறவங்க.
பாப்பா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு? கூத்து பார்க்க வாரி கொளுத்தியானாலும் நாயாண்ட வர நார பையன்.
ஆமா, பெருமை வேணாம்னு வறுமை கொண்டாங்க நம்ம.
பாத்திரம் பிடிச்ச தண்ணிக்கு போனாலும் தண்ணி பாம்பு தரக்குள்ள வலிக்கும்.
ஆமா, பெருமை பீத்த கலையை குடிக்கிறது ஓட்ட கைவாங்க.
வயலில் ஒரு ஓனரை பிடிச்சி வேட்டியில் வந்து குத்துது உடையுதுனா
ஆமா, என் பிள்ளை வண்டியில வருது, என் அப்பா பிள்ளை பிளேன்ல வருது பேசுறதா?
ரோட்ல ஒரு ஆச்சாரிய பிடிச்சி எனக்கு ஆப்பு வைனாங்க.
ஆமா, சிக்கு சக்கர சாமி சிக்கி சிக்கர பத்து விளக்கு மாசம் பத்து மணி வந்தவங்க.
அடுத்த வீட்டு மாதிரி ஆம்பளை பிள்ளை வந்தாங்க, எடுத்து விட்டு மந்திரம் கொடுத்துருக்காங்க.
ஆமா, சித்தார வெளிய வரவழைக்க போனதா சத்தார முழு கொத்த வந்தவங்க.
பசப்பிய பாம்பு அடிக்கும், பார்க்க போனாலும் அவளே அடிப்பாங்க.
ஆமா, ஆத்திரத்துல அந்த வீட்டுக்காரன் அதை மாத்திரத்துக்கு ஏன் வீட்டுக்காரனா?
சரஸ்வதி சரஸ்வதி ஸ்ரீரங்கம் போனாங்களோ அங்கே ரெண்டு சரஸ்வதி வளர்த்தி வளர்த்தினாங்க.
ஆமா, யானை குடிக்க இருக்க சோப்பிட கொஞ்சம் அந்த மாதிரியா?
அது அந்தி ஒரு டிரைவர் அவருக்கு அடியில் ஈட்டா நடந்தது.
கேட்கிறவன் கேட பையன் தான் கேஆர் இருக்க முடியல, கேட்டு தெரியும் பேசுறா.
எப்ப கொண்டே கொண்டே கேட்டி வச்சாங்க.
என்ன பேச்சு? வந்ததுல இருந்து அம்மா அம்மா புராணமே பாடுறீங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தான் அம்மா புராணம் பாடணும். அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலை புடிச்சு வாழ்ந்து வருது சார்.
முந்தானை இருந்தாவில பிடிக்க போட்டுக்க போற நைட்டி எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டிக்கு சிக்கனமா வாழறது நாங்க தெரியுமா
மூணு நைட்டி மோத்து மாத்து செத்து ஆம்பளை தெரியுமா?
சார்? நான் கேக்குறேன் சார், உங்களுக்கு நேற்று ஏன் இப்படி சிரிக்கிறாங்க?
நைட்டி மூணு இருக்குன்னு அர்த்தம்.
நேத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ரூபா?
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
நேத்து இருபத்தஞ்சாயிரம் வாங்குனீங்கல்ல? நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வார இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முத்தம் கொடுப்பீங்களா சார்?
ஓ வேலை காட்டாம இருக்கா?
இருபத்தி ஐயாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது ஐநூறு ஐம்பது பேருக்கு கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐம்பது பேர் வந்து
எந்த ஊர்ல?
தேவையில்லை.
எங்க ஊருக்கு வாங்க வெளுத்து விட்டுருவாங்க தெரியுமா சார்?
அண்ணே அயன் பண்ணி தரேன்.
மனைவி நாங்கெல்லாம் நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு சார்.
நீ முதல்ல பல்ல விளக்குடா, குப்பு அடிக்குது.
சார் நிறைய ஆண்கள் கல்யாணம் ஆகாத இருக்கிறீங்க சார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நான் சொல்றேன், பொண்ணு பார்க்க போகும் பொழுது பொண்ணு குண்டா இருக்காங்க, எந்த பசங்களும் வேணாம்னு ரிஜெக்ட் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? பத்து வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு குண்டாதான் ஆக போகுது. ஒரே வழியா குண்டான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
நானும் உங்களுக்கு சொல்றேன், மாப்பிள்ளை பார்க்க வரும்போது மாப்பிள்ளைக்கு சொட்டையா இருக்குன்னு விட்டுறாதீங்க.
என்ன சொல்றீங்க?
பத்து வருஷத்துக்கு சொட்டையா இருந்தா போகும். சிலருக்கு இங்கே சொட்டை விழுது, சிலருக்கு இங்கே சொட்டை விழுது. அதை நீங்க நினைச்சுக்கலாம்.
உங்களுக்கு எப்படி விழுந்திருக்கு?
எனக்கு நடுவுல விழுந்துருக்கு.
அப்ப இது பணக்கார சொட்டை.
பணக்கார சொட்டை இல்லை, நட்டவழிக்கை
நான் கேட்கிறேன் சார், நீங்க மஞ்சுநாதன், நீங்க மூணு பேர் கீழே குனிஞ்சு உங்க வயித்தை பாருங்க, பாருங்க, பார்க்க முடியுதா சார்?
பார்க்க முடியுது.
முடியுதா? உங்களால முடியுதா? உங்க அம்மா கூட இருக்கும் பொழுது இந்த தொப்பை வந்துச்சா? மனைவிங்கிற உறவு வந்ததுக்கு அப்புறம் தொப்பை வந்துச்சா சார்?
மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் தொப்பை வந்துச்சு.
வந்துச்சுல்ல? யாரு பெத்த பிள்ளைக்கு நாங்க அடிச்சு கொட்டலையா?
எவன் வந்த பிள்ளைய நாங்க கட்டி அழுவலையா?
எப்ப பாரு அம்மா சமையல், அம்மா சமையல், அம்மா சமையல் சொல்றியே, மூணு வேளை சோத்தை பண்ணி சாப்பிட்டுட்டு இப்படி பேசலாமா சார்? ஒரே ஒரு விஷயம் தான், மனைவியோட சமையலை குறை சொல்லாதீங்க. ஏன்னா சிலருக்கு மனைவி கிடையாது, பலருக்கு உணவே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க முதல்ல, புரியுதுங்களா சார்?
ஓஹோ.
கல்யாணம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்க அப்பா அம்மா பண்ணாங்க தெரியுமா? எங்க அப்பா அம்மாவையும் சேர்த்துல சார் திட்டுறீங்க. நாலு பொம்பளை பிள்ளைய பெத்த அப்பா அம்மா சார்.
உங்க அப்பா அம்மாவை திட்டுறதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன் சார் உங்களுக்கு கல்யாணம் பட்ட ஒரு பாவத்துக்கு எங்களை தான் திட்டிட முடியும், எங்க அப்பா அம்மா திட்டக்கூடாது.
அண்ணே எனக்கு இந்த மானிட்டர் மட்டும் கொஞ்சம் ஏற்றுங்க. Hello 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 hello. ஒண்ணும் இல்லை, பொண்டாட்டியை திட்டாம ஏன் அவங்க அப்பா அம்மாவை திட்டேன்னு நீ கேட்கிற?
ம்.
சமைக்க தெரியலைன்னா அவங்க அப்பா அம்மாவை திட்டுறதுல என்ன தப்பு இருக்கு?
எப்படி திட்டுவீங்க?
சமைக்க சொல்லி கொடுக்க வேண்டியது அவங்க அப்பா அம்மா தானே. சமைக்க தெரியல நீ என் பொண்டாட்டியை திட்டே அவன் சண்டைக்கு வர்றான். சார் நான் நியாயத்தை கேட்கிறேன். இப்ப செல்போன் வாங்குறோம், இது சரியில்லைன்னா யாரை திட்டுறோம்? இந்த செல்போன் தயார் பண்ணவன திட்டுறோம். செல்போனை யார் திட்டுறோம்? டிவி வாங்குறோம், ரிப்பேரா போச்சுன்னா யாரை திட்டுறோம்? டிவி வித்தவனை தானே திட்டுறோம். அதே மாதிரி பொண்டாட்டி சரியில்லைன்னா யாரை திட்டணும்? பொண்டாட்டியை நம்மளுக்கு தயார் பண்ணி கொடுத்தவனை தானே திட்டணும். அப்ப அவங்க அப்பா அம்மா திட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? நியாயம் தானே நான் சொல்றது.
இங்க இங்க இவ்வளவு பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் தயாரிப்பு கம்பெனியில இருக்காங்கன்னு அர்த்தம்.
சார், ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, எல்லா ஆண்களும் வெறும் இட்லியை சாப்பிட்டு பாருங்க சார், சுவையா இருக்குமா? சுவையா இருக்கா? வெறும் இட்லியை சாப்பிட்டா சுவையா இருக்குமாக்கா? இருக்காது. சட்டினியை தொட்டாதான் இட்லியை சுவைக்கும். இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது மனைவி மாதிரி. இட்லிக்கு எப்படி சட்டினி சுவை சேர்ப்பதோ ஒவ்வொரு ஆணிற்கும் சுவை சேர்ப்பது மனைவிங்கிற உறவு தட்டி அடைய உண்மைனா?
ஆகா, அருமையான பாயிண்ட், யாரும் மறக்க முடியாது.
ஆமா, சொல்ல முடியாது.
இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
ம் எஸ்
வெறும் இட்லியை சாப்பிட்டா ருசியா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் ருசியா இருக்கும்.
ம் ம்
இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்னிங்கிறது மனைவி மாதிரி.
புருஷ மாதிரி, மனைவி மாதிரி. எஸ்.
அப்ப இட்லி தொட்டு சாப்பிட்டா தான் சட்னி ருசியா இருக்கும். ஆமா. சில சட்னி ஊசி போயிருது, என்ன பண்றது? சிலர் பல சட்னி சாப்பிட்றான். தேங்காய் சட்னி சாப்பிட்றான், மல்லி சட்னி சாப்பிட்றான், புதினா சட்னி சாப்பிட்றான், சாம்பாரை போட்டு பிசைகிறான். சிலர் பொடி வச்சு சாப்பிட்றான்.
எங்க வீட்டுல எல்லாம் நான் ஒரு சட்னி தான் வைக்கிறேன். என் புருஷன் ஒரு சட்னி தான் சாப்பிடுவார். தெரியுமா உங்களுக்கு?
நீ வைக்கிறது ஒரு சட்னி, உன் புருஷன் எத்தனை சட்னி சாப்பிடுவான்னு அவனை கேட்டுவார் தெரியும்.
சார், மாப்பிள்ளை முத்து நீங்க அப்பெல்லாம் நினைக்காதீங்க. நான் மட்டும்தான் இங்க நிக்கிறேன். ஆனா என் மனசு என் மாமா முத்துவ பாண்டிச்சேரியில சுத்தி சுத்தி வருது தெரியுமா உங்களுக்கு?
உன் மனசு சுத்துது, உன் புருஷன் இன்னைக்கு எங்க சுத்துறானோ? நீ தினம் பணி தூக்கிட்டு இங்கே வந்துடுற,
இப்பதான் வீடியோ கால் பண்ணேன்.
அவன் மட்டும் தெரிஞ்சிருப்பானே, அப்படித்தான் மனசு பார்ப்பீங்க.
ஆமா, என்னையதான் பிடிக்கும் தங்கம்னு சொன்னார்.
ஆமா, வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டா தங்கம் தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் நாங்க எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு அர்த்தம்.
எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்?
எல்லாம் அவன் செய்யற வேலையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சார், கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள ஆண்களுடைய வாழ்க்கை உங்க அம்மா கூட இருக்கும்போது எப்படி தெரியுமா? கண்டக்டர் சீட்டு மாதிரி யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் உட்காரலாம், போயிட்டே இருக்கலாம். திருமணம் பண்ணி மனைவிங்கிற உறவு வந்ததுக்கு அப்புறம் ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி ஒருத்தர் தான் உட்கார்ந்து பஸ்ஸையும் ஓட்ட முடியும், வாழ்க்கையை ஓட்ட முடியும். தெரிஞ்சுக்க முதல்ல.
ஆகா ஆகா, உண்மையில நல்ல சிறப்பான பாயிண்ட்.
ஆமா சார்,
கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை கண்டக்டர் சீட்டு மாதிரி, யார் வேணாலும் உட்காரலாம், யார் வேணாலும் எந்திரிக்கலாம்.
உண்மை. ஆமா,
ஆனா கல்யாணத்துக்கு பின்னாடி வாழ்க்கை டிரைவர் சீட்டு மாதிரி, அவர் மட்டும்தான் உட்கார முடியும்.
எஸ். ம் என்னது?
எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா, ஷிஃப்ட் ஷிஃப்ட் டிரைவர் மாறுறாரு, என்ன பண்றது? நியாயத்தை நான் கேட்டேன்.
ஏன் சிரிக்கிறாங்க
எல்லாம் ஷிஃப்ட் டிரைவரை பார்த்து பார்க்கணும்.
சார்? ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்படவில்லை, ஒவ்வொரு பெண்களால் தான் வீடே கட்டுறாங்க. ஞாபகம் வச்சுக்கங்க.
சில வீட்டுல விரிசல் விழுது, என்ன காரணம்?
புருஷங்களை கொத்தனார் சரியில்லை.
பொண்டாட்டிங்கிற சித்தாள் சரியில்லாம இருக்கும்.
புருஷன் கொத்தனார் கூட அந்த சித்தாளுங்கிற மனைவி வாழ்க்கையை ரசிக்க எப்படி நம்ம சொல்லி தருவா?
எப்படி சொல்லி தருவாங்க?
முத்து நதியை முழு நிலவே அப்படின்னு ஒரு முத்துமணி வாங்கி தர சொல்லுவாங்க.
ஆஹா ஆஹா,
ஆமா, முத்து நதியே ஒரே விஷயம்தான், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை வள்ளுவனுக்கு புகழ் சேர்த்தது வாசகிங்கிற அவருடைய மனைவி.
ஓஹோ,
இல்லைன்னு சொல்லுங்க. அரிச்சந்திர பொய் பேசாத காரணம் என்ன?
என்ன
துருவி துருவி கேள்வி கேட்காத அவருடைய மனைவி. ஏன் சார் அவ்வளவு தூரம் போயிட்டு மிகப்பெரிய மகாராஜனா தமிழ்நாடு முழுவதும் கலக்கு கலக்கு கலக்குறீங்கன்னா அதுக்கு காரணம் உங்க மனைவி இல்லைன்னு சொல்லுங்க.
உண்மையிலேயே நான் என் மனைவிய நான் குறை சொல்ல விரும்பல.
ம், சொல்ல முடியாது.
நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம், நல்லா கைத்தட்டுங்க சார். சத்தியமான வாக்குறுதி இது சொல்லாது.
நான் பொய் சொல்றேன். நான் இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கேன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம் ம்
இன்னைக்கு எனக்கு ரெண்டு வீடு இருக்கு, என் மனைவி வந்த பிறகுதான். இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம் super sir, super super super
நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. என் மனைவி வர முன்னாடி நாங்க கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் பன்னெண்டு வீடு லைன்ல இருந்துச்சு, பத்து போயிடுச்சு, இப்ப ரெண்டு தான் இருக்கு. மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து. எங்க அப்பா எங்க ஊர் நாட்டாங்க. இவ வந்ததுக்கு அப்புறம் அறுபது போச்சு, பத்து தான் இருக்கு. இப்ப வெட்டாமையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க.
sir.
இதான் வாழ்க்கை.
எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி உங்க கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். நான் கேக்குறேன், இவ்வளவு பேசுறாங்க மிஸ்டர் மஞ்சுநாதன், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேணும்.
அண்ணா ரவி, நான் மனைவி வேணுமா வேணாமா? அண்ணா உங்களுக்கு மனைவி, அண்ணா உங்களுக்கு மனைவி.
ஏய் ஏய் புதுசா தரப்போறாங்க, அதே சந்தேகமா
இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிற எந்த ஆண்களாவது மனைவி வேணாம்னு சொல்றவங்க கை தூக்குங்க சார். தூக்குங்க. யாராவது தூக்க முடியாது சார்.
முடியாது
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருவோம் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருவோம் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்போம் மனைவி சார்.
மனைவி
அந்த மனைவியோட வாழணும் சார். ஒரே விஷயம் நான் கேட்கிறேன், உங்க மகளை நீங்க இளவரசியா பாக்குறீங்களா, வீட்டு வேலைக்காரியா பாக்குறீங்களா?
என் மகளை நான் இளவரசியா தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல? அப்ப துவரப்பாளையத்துக்கு வாக்கப்பட்ட அந்த பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்றவங்கடா. உங்களை கைத்தட்டுக்கா. இளவரசியா வாழ்ந்த எங்களை ஏன் சார் இந்த ஊர்ல இளவரச தட்டி மாதிரி ஆக்குறீங்க?
இளவரசியா வந்து அங்கே வாழ வேண்டியதானே, என்ன
எங்க அம்மா பாழ கிணத்துல விழுனால்தான் நாங்க விழறோம்.
அது எங்க கிணத்துல அந்த ஊருது?
கிணறு அங்கதான் கிடைச்சது, நாங்க என்ன பண்ண?
ஆ
நான் கேக்குறேன் சார், அம்மா தான் உங்களை கொஸ்டின் சொல்றாங்கல்ல, ஒரே ஒரு கேள்வி நான் கேக்குறேன். உங்க வீட்டுல மூணு ஆம்பளை பிள்ளை இருக்கீங்க சார், மகளே இல்ல பொம்பளை பிள்ளையே இல்ல. உங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு நாங்க வரோம். வந்த உடனே உங்க அம்மா எங்களை எப்படி சார் பார்க்கணும்? மகளுக்கு மகளா, மருமகளுக்கு மருமகளா உங்க அம்மா பாக்குறாங்களா? பாக்குறாங்களா?
இல்ல.
இல்ல. இதே மாதிரி எங்க வீட்டுக்கு நீங்க வாக்கப்பட்டு வரீங்க. எங்க வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளையே இல்ல. ஆனா எங்க அம்மா அவங்களை எப்படி சார் பாக்குறாங்க? மகனுக்கு மகனா, மருமகனுக்கு மருமகனா, மாப்பிள்ளை இத பண்ணவா மாப்பிள்ளை, முட்டை வேணுமா மீன் வேணுமா ஒரு படிச்சு கொட்டல சார். உங்களுக்கு சாப்பிட்டீங்களா இல்லையா? மரியாதை எங்க? உங்க வீட்டுல எங்க வீட்லயா?
அருமையான கேள்வி.
எங்க வீட்டுல மூணு ஆம்பளை பிள்ளை இருக்கு, பொம்பளை பிள்ளையே இல்லை.
ம் இல்ல.
இப்போ மருமக வந்துச்சுன்னா மகதான் இல்லை இல்லை, அந்த மருமகளை மகளா நினைச்சு பார்க்கணுமே, உங்க அம்மா அப்படி பார்க்கறாங்களா?
ம் பாப்பாங்களா?
நியாயமான கேள்வி. உங்க வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளை, இப்போ உங்க வீட்டுக்கு நாங்க வர்றோம் கல்யாணம் பண்ணி, உங்க வீட்டுல மகன் இல்லைனான்னு எங்களை மயனா பாக்குறாங்க அப்படின்னு தானே கேட்டேன்.
ம் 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 ஆமா சார்.
நான் என்ன சொல்றேன், உங்க வீட்டுல ரெண்டு பொம்பளை பிள்ளை, நான் தான் மூத்த மருமையை வர்றேன், நான் தான் நல்லவன் இல்லை, யோக்கியமான ஆள் இல்லை, அப்ப ஏன் உன் தங்கச்சிக்கு இன்னொரு இடத்துல மாப்பிள்ளை பார்க்குறாங்க?
ம் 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 ஆமா ஆமா
நான் என்ன இவரே விட்டுறாங்க. ஏன் அந்த பரந்த மனசு உங்களுக்கு வருது இல்லை?
சார். ஒரு பொண்ணு கொடுத்ததே உங்களுக்கு பெரிய விஷயம் சார். அதே மாதிரி கல்யாணம் பண்ணி தூரம் பாளையத்துக்கு வரோம் சார். வந்த உடனே ஒரு மூணு மாசத்துல நாங்க கன்சீவ் ஆகிற மாசம் வரும். ஆகுறோம் தானே? புள்ள யார் வீட்டு பிள்ளை?
எங்க வீட்டு பிள்ளை நீங்க.
உங்க வீட்டு பிள்ளை. சுமக்கிறது யாரு? நாங்க. ஒன்பது மாசத்துல வளைகாப்புன்னு ஒண்ணு வைக்கிறீங்க.
ஒரே காப்பு.
வளைகாப்பு வைக்கிறீங்க. வளைகாப்பு வைக்கும் பொழுது வளையலும் ஒன்பது வகையான சாப்பாடு எங்க வீட்டு செலவு. அந்த பங்கன் நடத்துறது உங்க வீட்டு செலவு. புள்ள யார் வீட்டுது?
எங்க வீட்டு பிள்ளை,
உங்க வீட்டுது. முதல் பிரசவ செலவு யார் வீட்டுது?
உங்க வீட்டு, எங்க வீட்டு.
புள்ள யார் வீட்டுது? உங்க வீட்டு பிள்ளைக்கு எங்க அப்பா அம்மா ஏன் சார் செலவு பண்ணணும்?
ஆ,
பண்றோம்ல. புள்ள தனியா, குழந்தை தனியா, புள்ள தனியா, மனைவி தனியா வந்ததுக்கு அப்புறம் மூணு மாசம் தார தாய் தான் தாய் தான் பேசுற மஞ்சுநாதா உங்க அம்மா நினைச்சிருந்தா தாய் தனியா புள்ள தனியா வந்ததுக்கு அப்புறம் புள்ளைய உங்க வீட்டுல வச்சு அந்த பீ துணியை துவைக்கிறதுக்கு உங்க அம்மாவுக்கு வக்கு கிடையாது. எங்க அப்பா அம்மா ஏன் சார் மூணு மாசம் அனுப்புறீங்க?
நியாயமான கேள்வி.
ஒரு பேம்பஸ் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு வழி இல்லையா? நான் கேக்குறேன்.
குழந்தை
அம்மாவுடைய வாக்கியாவுடைய தண்ணி போகலையா? சொல்லுங்க. அம்மா தான் உங்களுக்கு முக்கியம் இல்ல?
இந்த அம்மா நல்லா கேட்குது, நாக்க புடுங்குற மாதிரியே கேட்குது. புள்ள உங்கோட்டு புள்ள, பிரசவ செலவை எங்க அப்பா பார்க்குறாரு.
ம்
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா அந்த பிள்ளைய பீத்துளினா அலச வேண்டியதானே, ஏன் எங்க வீட்டுக்கு அனுப்புறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், பொதுவா பேசுவோம்.
ம்
இப்ப கரூர் பகுதியெல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் நிறைஞ்ச பகுதி.
ஓ
இப்போ இங்கே தயார் பண்ற அந்த துணிகளை எல்லாம் டெல்லிக்கு லாரியில லோடு ஏற்றி அனுப்புவோம்.
ம் ம்
அங்கே போய் லோடு இறக்குன உடனே டிரைவர் உடனே லாரி எடுக்க மாட்டார்.
ம்
எல்லாம் செக் பண்ணுவார், டயர் சரியா இருக்கா, கிரீஸ் ஒழுங்கா அடிச்சிருக்கா, காற்று சரியா இருக்கா, ஆயில் எல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் போட்டு தான் மறுபடியும் டிரைவர் வண்டி எடுப்பார். நான் லாரியை சொல்றேன். இப்போ லாரி லோடு ஏற்றுறோம்ல, என்ன அவங்கள்ட்ட டெக்ஸ்டைல் சம்மந்தமாக பேசுறீங்க, அந்த லோடு இறக்கணும்னா உடனே வண்டி எடுக்க மாட்டாங்க.
சார்,
இப்போ நான் என்ன என்ன கேட்டேன்,
நாங்க எங்களை ஏன் மூணு மாசம் எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்புறீங்க, உங்க வீட்டுல வச்சுக்க வேண்டியதானே எங்கன்னு கேட்டேன்.
நீங்க குழந்தை பிறந்து உங்க அம்மா வீட்டில் இருந்தா உங்களுக்கு ஆதாரம், எங்க வீட்டில் இருந்தா உங்களுக்கு சேதாரம்.
நாட்டின் நலன் கருதி உங்க வீட்டுக்கு அனுப்பணும்.
சார், படிக்க தெரியாத ஆணிடம் கொடுக்க கூடாத புத்தகம் பெண் சார். எப்ப தெரியுமா மனைவியோட அருமை உங்களுக்கு மூணு பேருக்கு தெரியும்? ரத்தம் ஓடும் போது தெரியாது சார். ஓடுன ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துல உங்களை மாதிரி கிழப்பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் மனைவியோட அருமை தெரியும். முதலிரவு அன்னைக்கு கையை பிடிக்கிறதுல இன்பம் இல்லை சார். தாத்தா வாரி அந்த பாட்டி கையை புடிச்சு நான் இருக்கேன் உனக்காக சொல்ற அந்த வார்த்தையில இருக்கு சார் உயிர்.
தாத்தா ஏன் தெரியுமா வயதான காலத்துல பாட்டி கையை பிடிப்பாரு?
ஏன்
இவருக்கு நடுக்கம் தாங்காது, அதை பிடிப்பாரு.
சார்? ஒரே ஒரு விஷயம் தான், சுமங்கலியா செத்து போக நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற உறவு சார். சுமங்கலியா செத்து போன ஆரம்ப காலத்துல நினைப்போம். உங்களோட முப்பது வருஷம் வாழ்ந்து மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்ன சார் நினைக்கிறோம்? சுமங்கலியா நாங்க போனதுக்கு அப்புறம் மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு நீங்க எல்லாம் லோன் லோன் அலையக்கூடாதுங்கிறதுனாலதான் நாங்க இங்க அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்க நினைக்கிற ஒரே இனம் பாருங்கிற மனைவிகள். நானா முப்போகமும் விளையக்கூடிய மிகப்பெரிய விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஸ்ரீமுஷ்ணத்துல பிறந்த பொண்ணு சார். நான் செத்ததுக்கு அப்புறம் என் மாமனார் சொத்துல இருந்து வந்த பணத்தை வச்சு, விளைஞ்ச விவசாயத்தை பணத்தை வச்சு காட்டுக்கு தூக்கி போக மாட்டாங்க சார் பட்டு புடவை போட்டு. என் அண்ணன் மிகப்பெரிய வேலையில இருக்காருன்னு அவருடைய ஒரே ஒரு விஷயம் என்ன சார், என் மாமியார் நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்குன்னு அந்த பணத்தை வச்சு பட்டு புடவை போட்டு காட்டுக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்க சார். நான் பிறந்த பொறப்புக்கு எது தெரியுங்களா ஆதாரம்? நான் பிறந்த பொறப்புக்கு எது தெரியுமா சந்தோஷம்? நான் செத்ததுக்கு அப்புறம் என் அண்ணன் வீட்டுல இருந்து என் அப்பா வீட்டுல இருந்து ஒரு கோடி துணி வரும் பாருங்க சார். அது உங்க கோடி ரூபாவுக்கு போருமா நான் கேட்கிறேன் நடுவுல. அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா உங்களுக்கு சகலமும் போயிடுமே நடுவுல. அப்படிப்பட்ட மனைவியோட வாழதான் குடும்ப மகிழ்ச்சி நடுவுல. ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் நிறைவு செய்யறேன். இந்த பூமியே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது சார். ஒண்ணு படைத்தல், காத்தல், அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருக்கிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன வேணும்? செல்வம் வேணும். யாருக்கிட்ட இருக்கு? லட்சுமி கிட்ட இருக்கு சார். அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருக்கிட்ட இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு. ஆண்டவனே குடும்ப மகிழ்ச்சி காரணம் மனைவி நினைக்கும் பொழுது இந்த தூரப்பாளையத்து ஆண்கள் நினைக்கிறவங்க பட்டிமன்றம் இருக்காங்க. அம்மா கூட கடைசி வரை நீங்க வாழ்த்துவீங்களா? பத்து புள்ள பெத்த தாய் தன் பாசத்தையும் தான் வச்சிருக்க பொருளையும் பத்தா பிரிச்சு கொடுப்பா சார். மொத்த மனைவியா வந்து எங்க அண்ணன், என் தம்பி, எங்க குடும்பத்தை எல்லாத்தையும் வேற அறுத்துட்டு வந்து எல்லா ஒட்டுமொத்த பாசத்தையும் உங்க அம்மாவுக்கு, உங்க அப்பாவுக்கு, உங்களுக்கு கொடுக்கிற மனைவியோட வாழ்க்கையே ஆதாரம், சந்தோஷம், மகிழ்ச்சி என்று கூறி வளைஞ்சாதாங்க வானவில் அழகு, புருஷன் வளைஞ்சு கொடுத்தாதான் சார் உங்க குடும்பத்துக்கு அழகு என்று கூறி, வானவில் வண்ணங்களால் அழகு, வாழ்க்கை அவரவர் எண்ணங்களால் அழகு, நல்ல எண்ணங்களோடு ரவி அண்ணன் பேச வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்லா ரசிக்கிறீங்க. காலையில கும்பாபிஷேகம் இருக்கு, அதனால நீங்களும் யோசிக்கிறீங்க நல்லாவும் பேசுறாங்க, போய் தூங்குனா தான் காலையில கும்பாபிஷேகத்துக்கு வர முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் ஒரு கரெக்டா ஒரு மணி நேரத்துல பட்டிமன்றத்தை முடிச்சிருவேன். ஒரு இருபது நிமிஷம், இவங்க இருபது நிமிஷம், நான் அஞ்சே நிமிஷம் தீர்ப்பு. அதுக்கு மேலையெல்லாம் தொந்தரவு எந்த காலத்துலையும் கொடுக்க மாட்டேன். நீங்க எதுவும் அவசரம் இருந்துச்சுன்னா போங்க, போயிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. நான் மழை நேரம் கொஞ்சம் இது இருக்கத்தான் செய்யும் சிரமம். இடையில நேற்று பட்டிமன்றத்துல ஒரு அம்மா பாதியில எந்திரிச்சு போனாங்க, இன்னைக்கு வரைக்கும் தூக்கம் வரலையா. எங்க மூஞ்சி முன்னாடியே வந்து மிரண்டு மிரண்டு படுக்கிறாங்க. அதனால யாரும் இடையில எந்திரிச்சு போகாதீங்க, உங்களுக்கு சில சிரமங்கள்லாம் வரும் சொல்லி வாய் மூடல. அவசரமா போச்சு. அது எப்படிங்க ஒருத்தர் எந்திரிச்சா நாலு பேர் எந்திரிக்கிறாங்க. ஒண்ணு போயிட்டு வந்துருங்க. ஆண்கள்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தர் போனான்னா அவர் மட்டும்தான் தனியா போவார். பெண்கள் அப்படி போவோமா வா, நீ வாரியா போவோமா எந்திரி அப்படின்னு மொத்தமா கிளப்பி கொண்டு அங்கே என்னடி பட்டிமன்றம் பேசினாங்க. அப்புறம் நாளைக்கு கேப்பா கும்பாபிஷேகத்துக்கு தீர்ப்பு சொன்னாங்களா, என்ன சொன்னாங்க? தாரம் சொன்னாங்களா தாயின்னு சொன்னாங்க? நீ போன பூரா தாய் தானே எந்திரிச்சு போனாங்கனால தாரத்துக்கு சொல்லிட்டாரு, இல்ல தாரம் பூரா எந்திரிச்சு போனதுனால தாய்க்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்லா ரசிக்கிறீங்க. இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர், மனநிறைவான பேச்சாளர், பெரும்புலவர் கு ப க ம க ச ரவிக்குமார்.